நான் கொடைக்கானல் வரேன். என் பேர் மகேஸ்வரி. ஒரு 3 நாளா எனக்கு வந்து கால் வந்து தரையில வைக்க முடியல, அவ்வளோ பெயின் இருந்துச்சு எனக்கு. அப்புறம் நேற்றுக்கு ஐயா வந்து என்னை தேடி வந்துட்டாங்க. வந்து எனக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த ஆயில் தேய்ச்சி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் நல்லா கியூர் ஆயிடுச்சு. அன்னைக்கு காலையில 3 மாடி ஏறி இறங்கிட்டேன் நானே, யாரோட ஹெல்ப்புமே இல்லாம. இப்ப ஐயாவோட கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அந்த மருந்து தேய்ச்சதுக்கு அப்புறம் அவரோட ஆசீர்வாதங்கள் என்னால வேகமா நடக்க முடியுது. அந்த வலி நல்லாவே குறைஞ்சிருக்கு. இதை நான் மனப்பூர்வமா சொல்றேன்ப்பா. நான் நிறைய இடத்த ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கேன், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் பாத்திருக்கேன். ஆனா இங்க வந்து எனக்கு ஒரு எப்படி சொல்றது, அரை மணி நேரத்துக்கு நிவாரணம் கிடைச்சது வந்து ஐயா கிட்டப்பா. தேங்க்ஸ்பா.
இது வரைக்கும் காலையில எனக்கு கால் வலிக்குது, எந்திரிக்கும் போது கால் வலிக்குது, நடக்க முடியல அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
உன் பேர் என்னம்மா? மூஞ்சியே காட்ட மாட்டேன், பேர் மட்டும் சொல்லுமா. ஐயா இருங்க ஐயா, சைலண்ட் ஐயா. லக்ஷ்மி, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியில இருந்து வர்றீங்க. என்ன வழிக்காக வந்தீங்க?
உடம்பு வலி, கழுத்து வலி, கை வலி. 2 மாசமா இந்த கை அசைக்கவே முடியல. யூடியூப்ல WEB NEWS பார்த்துதான் ரொம்ப நல்லா இருக்கு. ஐயா நல்லா செய்யறாரு. அன்னதானம் நல்லா வீட்டு சாப்பாடு மாதிரியே அருமையா அன்பா அனுசரிக்கிறாங்க. வீட்டுல கூட நமக்கு உடம்பு முடியலன்னா யாரும் இப்படி செஞ்சு விட மாட்டாங்க. எங்க ஐயா நல்லா செய்யறாங்க. பேரன் நல்லா செய்யுங்க.
இந்த தம்பி, இந்த சின்ன தம்பிக்கு ஒரு சக்தி இருக்கா?
சின்ன தம்பி நல்லா செய்யுங்க, நல்லா செய்யறாரு. சக்தியெல்லாம் இருக்குங்க.
உணர்ந்தீங்களா?
ஒண்ணுதான் ஐயா.
இங்க வந்து வியாபாரமாகதா இல்ல எப்படி பாக்குறாங்க?
அப்படிலாம் இல்ல, ஐயாவை நல்லபடியா எல்லாம் பார்த்து அவருக்கு நம்ம என்ன செய்யணுமோ செஞ்சுட்டே இருக்கோம். அவர் செய்யறதுதான் அவரோட அந்த நாமம் தான் எல்லாம் நல்லா கேட்கும். நல்லா வலி இல்லைங்க ஐயா.
இப்ப வரும்போது இருந்த வழி இப்ப இல்ல.
இப்ப கை கொஞ்சம், ஆமாம்மா, 10 வருஷமா.
10 வருஷம் வந்துருதா?
இப்ப 3 மாசமா ரொம்ப இந்த ஒத்த கை ஒத்த கால் வரல. இப்ப பரவாயில்ல.